உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
கவனமாக இருக்கணும். பண பரிவர்த்தனைகளையும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற விஷயத்துல புதுசாக ஒருத்தர்கிட்ட கொடுத்து பணம் ஏமாந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ம், ம்.
ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துரும். பொருள் இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துரும். அதனால அதுல இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே. ம், ம், ம். Okay ma'am.
கன்னிராசி அப்படின்னாலே இருக்கிற இடத்துக்கு தக்கன தன்னை மாற்றிக்குவாங்க.
ஓ!
அந்த இடம் எப்படியாப்பட்ட இடம், அங்கே போய் இவங்க எப்படியெல்லாம் அந்த வித்தைகளை கையாளணும் அப்படிங்கிறத ஒரு புத்தி கூர்மை அவங்கள்ட்ட இருக்கும்.
ம். ம், ம், ம்.
இயற்கையாகவே அவங்களுக்கு அது அமைஞ்சிரும். ஏன்னா அவர் ராசியில தான் புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலத்தை பெறுறாரு.
ம்.
அப்படிங்கிறப்ப அழகா புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்லா நகைச்சுவை உணர்வு அவங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
ம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும்? ஏன்னா வர வர ஒண்ணு ஒண்ணும் நிறைய கவனமா இருக்கிறது அப்படின்னு இருக்கு. இவங்க எதெல்லாம் கவனமா இருக்கணும்? எதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பா அமையும் மேம்?
கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா புதனோட ஆதிக்கம் நிறைந்தவங்க. நல்லா இளமையா, அழகா, அறிவு பூர்வமா, புத்திசாலித்தனமா இருப்பாங்க.
ம். ஓகே. ம், ம்.
நம்ம வந்து ஒரு மணி நேரம் செய்யற வேலையை அவங்க ஒரு செகண்ட்ல முடிச்சிருவாங்க. அந்த ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும்.
ஓகே.
சிரிச்சுக்கிட்டே அசால்ட்டாக வேலை வைப்பாங்க. ரொம்ப கடுமையாக உழைச்சி அப்படி இப்படின்லாம் செய்ய மாட்டாங்க.
ம்.
ஆனால் அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்கள் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சனி பகவானோட நேரடி பார்வையில் இருக்கார். அப்படிங்கும்போது உடல் உபாதையை தான் அவருக்கு கொடுக்கும். அப்போ அந்த உடல் நலத்தில் மட்டும் அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும்.
ம், ம், ம்.
அதே போல் கணவனாக இருந்தால் மனைவி சொல் கேட்டும், மனைவியாக இருந்தால் கணவன் சொல் கேட்டும்.
ம்.
ரெண்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து, அல்லது யாராவது சரண்டர் அடைஞ்சிரும்.
ஓகே.
சரண்டர் தான். ஏன்னா ஏழில் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கலத்திரஸ்தானம் பாதிக்கப்படுது.
ம். ம், ம்.
அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவங்க விட்டு கொடுத்து போகிறது, அல்லது யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சரண்டர் அடைகிறது, இது இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்க இவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான் கண்டிப்பாக இருக்கும்.
ஓ!
அதே போல் கன்னிராசி அன்பர்கள் இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல புதிய முதலீடு பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது புதுசு புதுசாக நான் போய் இன்னைக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக இவங்க செய்யக்கூடாது.
ஓகே. ம். ஓ! பண்ணக்கூடாது அப்படின்னு. ம். ஓ! ஓகே.
அதே போல் ஐடி துறையில் இருக்கிறவங்களும் இவங்களுக்கு ஒரு இடமாற்றம், ஒரு அலைச்சல், கிடைக்கக்கூடிய பதவி கிடைக்காம இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
ம்.
ஆஃப்டர் ஜூன் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்த்திருந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எதிர்பார்த்திருந்த ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிற ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிறதான்.
ஓகே. ம்.
இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
ம்.
ஆறு மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் அருமையாக இருக்கும், இருக்கிறத விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதான்.
ஓகே. பெட்டரா இருக்கும் அப்படின்றது.
ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
பண பரிவர்த்தனைகளும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அ.
பணம் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற விஷயத்துல புதுசாக ஒருத்தர்கிட்ட கொடுத்து பணம் ஏமாந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ம், ம்.
ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துரும். பொருள் இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துரும். அதனால அதுல இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே. ம், ம், ம். Okay ma'am. So வேற என்ன நல்லா ஏதாச்சும் அமையுமா?
கன்னிராசி, அதாவது கன்னிராசி அப்படின்னாலே இருக்கிற இடத்துக்கு தக்கன தன்னை மாற்றிக்குவாங்க.
ஓ!
அந்த இடம் எப்படியாப்பட்ட இடம், அங்கே போய் இவங்க எப்படியெல்லாம் அந்த வித்தைகளை கையாளணும் அப்படிங்கிறத ஒரு புத்தி கூர்மை அவங்கள்ட்ட இருக்கும்.
ம். ம், ம், ம்.
இயற்கையாகவே அவங்களுக்கு அது அமைஞ்சிரும். ஏன்னா அவர் ராசியில தான் புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தை பெறார் அப்படிங்கிறப்ப அழகா புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
நல்லா நகைச்சுவை உணர்வு அவங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
ம்.
இந்த கன்னிராசிக்காரங்க இந்த வருஷம் அப்படிங்கிறப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு.
ம்.
அப்போ இங்கே வேலையில் போகிறப்ப ஒரு உயர் பதவி இவங்களுக்கு கிடைக்கும்.
சரி.
ஓகே.
ஏன்னா இங்கே மூணாம் இடத்தையும் ஜூனுக்கு பிறகு இங்கே குரு பார்வை வர்றதுனால ஒரு வேலையில் ஒரு புதிய முயற்சி, ஒரு உயர்வு இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதான்.
ம். ஓகே. ஓ! ஓ! ஓகே.
அப்போ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மேடம் சொன்ன மாதிரி, அதாவது நண்பர்கள் கூட்டு தொழில் அல்லது கணவனாக இருந்தால் மனைவியிடம், மனைவியாக இருந்தால் கணவனிடம்.
ம். ம்.
ஏன்னா இங்கே ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனி பகவானாக இருக்கிறார். கண்டிப்பாக இந்த காலகட்டம் இந்த ஒரு சில கருத்து வேறுபாடு, அப்போ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அதே போல் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சமாக போடுறாரு.
ம், ம்.
அதாவது நம்மளோட ஆசைகள் அபிலாசைகள் எல்லாமே சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், இல்லை இது நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசுல ஒரு ஆசை இருக்குது இல்லையா, அதெல்லாமே நிறைவேறக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம்.
ம், ம். ஆமா. ஓ!
அப்போ அங்கேயே குரு பகவான் வந்து உச்சமாக போறார் அப்படிங்கிறதுனால இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம்ங்கிறப்ப ஆசைகள் கண்டிப்பாக வைப்பாங்க.
ம், ம். ம்.
அந்த பெரிய ஆசைகளுங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா பெரிய ஆசைகளை கொடுத்துரும்.
ஓகே.
ஆறாம் இடத்துல ராகு அப்படிங்கிறப்ப பெரிய ஆசைகளை கொடுக்கும்.
ம்.
அப்போ இவங்க ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் இவங்களுக்கு இளைய மற்றும் மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இவங்களுக்கு உதவி செய்வாங்க இந்த காலகட்டம்.
ஓகே.
அந்த ஆஃப்டர் ஜூனுக்கு பிறகு கண்டிப்பாக மூத்த சகோதரர் வழியில் இவங்களுக்கு ஒரு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம். ம்.
இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடு கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கையாண்டா கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் ஆறுக்கு பிறகு, ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
Okay, okay. என்ன மாதிரி ஆ.
மாணவர்களோட திறமைகள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும்.
ம்.
அவங்களுடைய திறமைகளுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருடம் கிடைக்கும்.
ஓகே.
அதே போல அவங்களுக்கு விருப்பமான படிப்புகள்ல தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கும்.
ம், ம்.
ஏன்னா அவங்கள உயர்கல்வி போகும்போது அவங்க எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விருப்பம் இருக்கும்.
ஓகே.
அவங்க மாணவர்கள் அப்படின்னா முன்னாடிலாம் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க.
ம், ம். ஆமா.
இப்பெல்லாம் த மாணவர்கள் தானே வந்து சுயமா முடிவெடுக்கக்கூடிய லெவலில் தான் இந்த கிட்ஸ் இருக்காங்க.
ம். ஆமா மேம்.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு விருப்பம் அப்படின்னு விருப்பமான ஒரு கோர்ஸ் அப்படின்னு எடுப்பாங்க. அந்த கோர்ஸ்ல இவங்களுக்கு கண்டிப்பான முறையில இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்.
ம், ம்.
பிடித்த தேர்வு, பிடித்த பாடத்துக்கு உண்டான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
அப்படி.
அதற்குரிய விஷயங்கள் நல்லா நடக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும்.
ம், ம்.
படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம் அருமையான மாதமாக இருக்கும்.
ஓகே. ஆ.
அதே போல் இரண்டாவது திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியான காலகட்டம்னே சொல்லலாம்.
ஆமா. ஓ! ம், ம், ம்.
ஏன்னா இங்கே பதினொன்றாம் இடம்ங்கிறப்ப ரா குரு இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணத்தை கொடுப்பார். குரு குரு பகவான் சனி பகவான் இல்லாமல் ஒரு காரியத்தை நடத்த மாட்டாங்க. இப்போ இங்கே ஏழு பதினொன்று அப்படிங்கிறப்ப அவங்களோட அஞ்சு ஒன்பது திரிகோணம் சம்மந்தப்படுறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டம்னு.
ம், ம். திருமணம் சரி. ஓ!
ரொம்ப நாளாக இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை ஜாதகம் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றியே கேட்டு வர்றாங்க.
ம், ம்.
அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதான். இந்த டீனேஜில் உள்ள படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஆசைகள் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆசைங்கிறது பெரிய லெவலில் ஏதாச்சும் ஆசைகள், நண்பர்கள் மூலயமா ஏதாவது ஆசை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் விடும்.
ஓகே. ம். ம், ம்.
அதனால் இவங்க கொஞ்சம் கவனமாக பழகணும், எதிர்நபர் கூட கொஞ்சம் பழக்க வழக்கங்கள் கவனமாக பழகணும் அப்படிங்கிறது தான்.
அப்படின்னு. ஆ.
அதே போல பார்த்தீங்கன்னா ஆறுல ராகு அப்படிங்கும்போது கண்டிப்பா இவங்க ஒரு கடன் வாங்கி ஒரு சொத்தோ அல்லது கடன் வாங்கி இவங்க வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதோ அல்லது கடன் வாங்கி ஒரு திருமணம் போன்ற ஒரு விஷயங்கள் நடத்துறதோ இவங்க கே கூடாது.
ஓகே. ம். ம்.
அந்த கடன் வந்து பெரிய கடனாக அமைந்து அதனால இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மன அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு தொல்லைகள், பிரச்சனைகள்.
ஓ! ம், ம்.
ஏன்னா கடன் அதிகமாக வாங்கும்போது இவங்களுக்கு என்னன்னா அதனால ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொடுத்துரும்.
ம், ம்.
அப்ப எதிரிகள் மூலமாக அவங்களுக்கு வந்து கடனே வந்து எதிரிகளா மாறும். உறவினர்கிட்ட போய் ஒரு கடன் வாங்குவாங்க, அதுவே உறவினரே பகையாவாங்க. அதன் மூலமாக கணவன் மனைவிக்குரிய பிரச்சனைகள் இருக்கும், பொருளாதார ஏற்றம் குறையும்.
ஓகே. ம்.
அப்ப கணவன் மனைவி சண்டைங்கிறது சச்சரவுங்கிறது அதிகமாகும். அப்ப இவங்களோட உடல் உபாதையும் ஆறுல ராகு அப்படிங்கும்போது கண்டிப்பா அதிகமாக இருக்கும். அப்ப அதன் காரணமாக மனம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உடல். அப்ப அந்த மனம் வேதனைப்படுது அப்படின்னா உடல் கண்டிப்பாக உபாதைக்கு உண்டாயிரும். அப்ப உடல் நலத்துல இவங்களை வந்து சரியான ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்திக்கணும்.
ஓகே. அப்படின்னு.
மனதும் உடலும் இவங்க எப்பவுமே சீரா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம், ம், ம்.
அதே போல இவங்களுக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழுல சனி பகவான் அப்படிங்கும்போது கண்டிப்பா பொது ஜன தொடர்பு துறையில இருக்கிறவங்க அல்லது ஒரு சனி பகவான் அப்படிங்கும்போது மூ முதியவர்கள், முதியோர் இல்லம் அந்த மாதிரியான இடங்களுக்கு போய் இவங்களுடைய கையில இவங்களே பரிமாறணும்.
ம்.
சனி பகவானுங்கிறது சர்வீஸ்.
ஓகே. ம், ம், ம்.
அப்ப இவங்க வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஒரு கண பணத்தை கொடுத்துட்டு வரக்கூடாது. இவங்க கையால பரிமாறி அவங்கள சாப்பிட வச்சு மகிழ்விக்கிறாங்க பாருங்க.
அவங்களே இருந்து ஓகே.
அதுதான் இவங்களுக்கு சிறந்த இந்த வருடத்துக்குரிய பரிகாரம்.
ஓ! Okay, okay ma'am. சூப்பரா சொன்னீங்க. ஸோ பாதி ராசி கிட்ட நம்ம வந்துட்டோம். யார் யாருக்கு எப்படி அமையும் அப்படின்றது எல்லாமே பார்த்துட்டோம். ஓகே, கொஞ்சம் பார்த்து பேசணும். உங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றது சிம்ம ராசிகளுக்கு. Okay ma'am.